DISO நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் படம் கௌரவம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம். இந்த வெற்றி படத்தினுடைய கதை சுருக்கத்துக்கு நாம் போகலாம். இந்த படத்துல பாரிஸ்டர் ரஜினிகாந்த் அவர் ஒரு சிவாஜி கணேசன். பாரிஸ்டர் ரஜினிகாந்தினுடைய குறிக்கோளே கௌரவத்தோட தான் தொழிலில் எதையும் சாதிக்க முடியுன்ற ஒரு விடாப்பிடியான எண்ணம் கொண்டவர். கண்ணன் வந்து பாரிஸ்டர் ரஜினிகாந்துடைய வளர்ப்பு பையன். அவரால் வளர்த்து படிக்க வச்சு அவருக்கு ஜூனியரா வச்சிருக்காரு. தர்மத்தை நிலைநாட்டணும்னு அவருக்கு ஜூனியரா வேலை செய்யற இன்னொரு சிவாஜி கணேசன், இரு வேடங்களில் இவர் நடிச்சிருக்காரு. பாரிஸ்டர் ரஜினிகாந்துக்கு நீதித்துறையால ஒரு அநீதி நடக்குது. அவருக்கு கிடைக்க வேண்டிய ஜட்ஜு போஸ்ட் வேற ஒருத்தருக்கு கிடைக்குது. அதனால தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் அவர் மாறுபட்டு நீதித்துறைக்கு சவாலான சில கேஸ அவர் கையில் எடுக்கிறாரு. இந்த பாரிஸ்டர் ரஜினிகாந்தோட இந்த நிலைப்பாடு அவருடைய பாசமா வளர்த்த வளர்ப்பு பிள்ளைக்கு பிடிக்கல. நீதியை நிலைநாட்டுறதுக்காக அவர் போராடணும்னு நினைக்கிறாரு. தந்தையை விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த பின்னாடி அவரும் இவருக்கும் சட்ட போராட்டங்கள் நடக்குது. இதுல தர்மம் என்றதா இல்ல கௌரவம் என்றதாங்கிறதா இந்த படத்துடைய மீதி கதை.
சார், இந்த படத்துல யார் யாரெல்லாம் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம் சார். ஒளிப்பதிவு ஏ வின்சென்ட், எடிட்டிங் ஆர் தேவராஜன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், கதை வசனம் இயக்கம் வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள். இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாம் யாருன்னு பார்க்கும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாரு. ஒன்னு பாரிஸ்டர் ரஜினிகாந்தாவும், இன்னொன்னு அவருடைய வளர்ப்பு மகன் கண்ணன் அவராகவும் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் துணை பாத்திரங்கள் Usha Nandini, Pandari Bai, major Sundarrajan, V K Ramasamy, Nagesh, Senthamarai, Rama Prabha. அது மட்டும் இல்லாம ஒய்ஜி மகேந்திரன் சிவாஜி கணேசன் அவர்களோட முதல் முதலா நடிச்ச படமும் இதுதான். நீதிபதியா பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் நடிச்சிருப்பார். சார், இந்த படம் கண்ணன் வந்தான் அப்படின்ற நாடகத்தினுடைய திரைப்படம் ஆக்குனது தான் இந்த படம். அது கண்ணன் வந்தான்றது ஒரு புகழ்பெற்ற ஒரு நாடகமா இருந்தது அந்த காலத்துல.
அது வியட்நாம் வீடு சுந்தரத்துடைய நாடகம் தான்.
வியட்நாம் வீடு சுந்தரம் அந்த அந்த நாடகத்தை வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் பார்த்திருக்காரு. இதை வந்து நம்ம சினிமாவா எடுக்கணும் அப்படின்னு அவருடைய விருப்பத்தை சொன்னாராம். அப்புறம் இந்த படத்தினுடைய பெரும்பாலான படப்பிடிப்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய அன்னை இல்லத்திலேயே நடந்தது. சார், இந்த படத்துல சிவாஜி கணேசனுடைய கெட்டப், அவருடைய கெட்டப் அப்படின்னும் போது அவருடைய ஹேர் ஸ்டைலு, அந்த பைப் சிகரெட் பிடிக்கிற அந்த ஸ்டைல், இது எப்படி வந்ததுன்னா அவருக்கு வந்து அந்த டி எஸ் கிருஷ்ணான்னு ஒரு பிரபலமான தொழிலதிபர், அந்த பைப் பிடிக்கிற ஒரு சுபாவம் உள்ளவர். அதை வந்து சிவாஜி கணேசன் ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்காரு. அதனுடைய பிரதிபலிப்பா தான் இந்த கௌரவம் படத்துல பைப் பிடிக்கிற ஸ்டைல் அவருடைய ஸ்டைலாவே இருக்கும்.
ரெண்டு நாளா மூணு நாளா அவர் கூடவே இருந்தாராம் சிவாஜி கணேசன்.
ஓ
இருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா உள்வாங்கி அப் அப்பதான் வெளியே அந்த அவரால் அந்த அளவுக்கு கரெக்டா பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ம் அந்த சிவாஜி கணேசன் சாருடைய பிளஸ்ஸே அதுதான். அதே மாதிரி hair style T S Narayanasamy அப்படின்றவர் அவருடைய நெருங்கிய நண்பர், அவர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இந்தியா சிமெண்டினுடைய அதிபர். இதுல என்ன ஒரு ஒரு பெரிய விஷயம்னா, அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பையன் இந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் எங்க அப்பாவையே பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமைப்படுவாராம், ஒரு பூரிப்படைவாராம்.
ஒரு இடத்துல மனைவி சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட்ல சாமி கும்பிட சொல்லுவாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, ஃப்ரேம் போட்டு பூஜை அறையில வச்சு கும்பிடுறதெல்லாம் கடவுள் இல்ல, நாம செய்யற தொழிலை மதிக்கிறோம் பாரு, அதுதான் கடவுள் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லுவாரு.
ம். ம்.
இதுக்கு அப்படியே பின்னாடி பேக் அடிப்பாரு.
ம்.
எப்படின்னா, தன் பையனே தனக்கு எதிராக போராடும் போது இவரு அதுல வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே அவர் சொல்லுவாரு, நான் எவ்வளவோ மன உறுதியோட இருந்தேன், இது வரைக்கும் நான் உங்ககிட்ட தலை வணங்குனதே கிடையாது, ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, என்னை நீ தான் காப்பாற்றணும்னு தலை வணங்குவார். அப்பதான் எவ்வளவு மன உறுதியோட ஒருத்தர் இருந்தாலும் தோல்வி பயம் வந்துருச்சுன்னா அவன் த கடவுள்கிட்ட தலை குனிஞ்சே ஆகணுன்றத ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பாங்க.
ரெண்டாவது இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடித்த வசனம் அவர் சொல்ற ஸ்டைலு, டேய் நிக்கிறது முக்கியம் இல்லடா, நிலைச்சு நிக்கணும், அதுதான் முக்கியம், அதுலதான் கௌரவமே அடங்கியிருக்கு. படத்தினுடைய பாடல்கள் ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடல். இதுல வந்து அறுபது எழுபதுகள்ல இருக்கிற வர்ற பாடல்லாம் எப்படின்னா, அந்த படத்தினுடைய பாட்டு நம்ம கேட்டோம்னாவே அந்த படத்தினுடைய கதை எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். பா பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி, நாளை வரும் கச்சேரிக்கு. ஸோ இந்த பாடு படத்துலயே வந்து ஒரு எதிர் அது முரணான ஒரு விஷயத்தை வந்து நடக்க போகுது அப்படின்றத எளிமையா நாலு வரியில கன சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தின் இந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே இயற்றியது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தான்.
இந்த பாலூட்டி வளத்துக்கு அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, அந்த பாடல் வந்து பல பாடல்களை வச்சு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
பதிவு
அப்போ யாருமே வந்து அந்த வாய்ஸுக்கு மேட்சாவே இல்லை. அப்புறம் தான் கடைசியா மறுபடியும் டிஎம்எஸ்சியே கூப்பிட்டு அந்த பாடல் பாட வச்சாங்களாம். ஏன்னா இந்த பாடலுக்கு சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்புக்கு டிஎம்எஸ் குரல் தான் ஆப்டா இருக்கும்ன்றதை முடிவு பண்ணி அந்த பாடல் அவரு அவரை வச்சு ரெக்கார்ட் பண்ணாங்களாம். அது ரொம்ப சிறப்பு அம்சம். அது
முக்கியம் மிக முக்கியமான பாட்டு வந்து ஒரு மெலடி சாங் சார். அது எஸ்பிபி பாடியிருப்பாரு. யமுனா நதி எங்கே, அந்த பாட்டு வந்து எஸ்பிபி பாடியிருப்பாரு, பி சுசீலா அவங்க சேர்ந்து பாடியிருப்பாங்க. அது இன்றளவும் வந்து ஒரு எம்எஸ்வியினுடைய மெல்லிசை பாடல்கள்ல அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பாடல்.
நியாயத்துக்காக போராடுற சிவாஜி சொல்லுவாரு, என்னால என்னுடைய பாச காட்டின அப்பாவுக்கு எதிர்த்து என்னால இந்த கேஸை வெல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது வி கே ஆர் சொல்லுவாரு, தர்மமும் நீதியும் ஒரு சேர உறுதியா இருந்தா அறுபதையும் இருபது வெல்லுன்னு. அது இது வந்து அந்த இதுக்கு மட்டும் பொருந்தும் இல்லை பொருந்தில்லை, எல்லா செயல்களுக்கும் இது பொருந்தும். எந்த வேலையிலையும் உறுதியா இருந்தா எந்த வயசுலையும் எதையும் வெல்லலான்றது ஒரு நல்ல ஒரு பாயிண்டா இதுல நமக்கு காட்டியிருப்பாங்க.
ம் சார் இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்க major sundarrajan அருமையான நடிப்பு சார். அதுல ஒரு கொலை குற்றவாளி ஒண்ணு வந்து ஒரு கொலை வந்து இவர் செஞ்சிருப்பாரு, அதுல இருந்து தப்பிச்சிருவாரு. இன்னொரு கொலை இவர் செய்யாத கொலையில இவர் மாட்டிப்பாரு. ஆனா என்னை எப்படியாவது விடுவிச்சிரு, நான் செய்யாத கொலைக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி வச்சிடாதீங்க, நான் செய்த கொலையை நீங்க என்னை காப்பாத்திட்டீங்க, நான் செய்யாத கொலையில இருந்து என்னை காப்பாத்துங்கன்னு major sundarrajan சிவாஜி கிட்ட கெஞ்சும் போது அவருடைய முகபாவனை, நடிப்பு எல்லாமே ஒரு நிஜமான ஒரு கொலைகாளி, கொலையாளன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி இருப்பாரு. அதே அந்த நேரத்துல பேரிஸ்டர் ரஜினிகாந்த் நடிச்ச சிவாஜி கணேசன் அவர்கள் ரியாக்ட் வந்து, டேய் போட நான் பாத்துக்கிறேன். இது பாரிஸ்டர் ரஜினிகாந்த் அப்படின்றாங்களா. பாரிஸ்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு, லாயர்னா எப்படின்னா, பாரிஸ்டர்னா அந்த காலத்துல இங்கிலாந்துக்கு போய் படித்தவர்கள் மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய, இங்கிலாந்துக்கு போய் சட்டம் படிச்சு பட்டம் பெற்றாங்கன்னா அவங்க வந்து பாரிஸ்டர். இந்தியாவிலேயே சட்டம் படித்து பட்டம் பெற்றாங்கன்னா அவங்க வந்து லாயர், அட்வொகேட், அவ்வளவுதான்.
இதுல ஒளிப்பதிவு வின்சன். எனக்கு இந்த கண்ணா நீயும் நானுமா அந்த பாடலாட்டம், அந்த கேமரா ஷாட்ஸ் எல்லாமே எனக்கு வந்து நிறைய படங்களை ஞாபகப்படுத்தினாலும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சியா இருந்தது. அதாவது அந்த காலத்திலயும் கேமரா இப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்காங்களேன்ற ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த கேமரா ஷாட்ஸ் ரொம்ப அற்புதம். அதே மாதிரி எடிட்டிங்கும் அது மாதிரி தான், எடிட்டிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்ஷன் ரொம்ப முக்கியமானது. ஒரு அது குறிப்பா வந்து கண்ணா நீயும் நானுமா அந்த பாட்டுல வந்து ஒரு சதுரங்க விளையாட்டத்துக்கு பயன்படுற அந்த செஸ் போர்டு அப்படியே வந்து தரையில பெருசா செஞ்சிருப்பாங்க. அது எப்படி அந்த காலத்துல இவ்வளவு பிரம்மாண்டமா செஞ்சாங்கன்னு தெரியல. அது ரொம்ப தத்துவமா எடுத்திருப்பாங்க அந்த காட்சியை. இந்த படத்துல நாகேஷனுடைய role very important role sir. அதாவது அவர் வந்து ஒரு கலகம் செய்யற ஒரு நபராகவும் இருப்பாரு, அதே சமயத்துல ஒரு காமெடி பண்ற நபராகவும் இருப்பாரு. அந்த சின்ன சிவாஜி, அதாவது பாரிஸ்டர் ரஜினிகாந்துக்கும் கண்ணனுக்கும் இடையில வந்து ஒரு பாலமா இருக்க வேண்டியவர் வந்து ஒரு பிரிவை உண்டாக்கிட்டே இருப்பார். ரெண்டு பேரையும் சேர விடாமையே தடுத்துட்டு இருப்பார். அதுல அதை வந்து ஒரு நகைச்சுவையா அவர் பாடி லாங்குவேஜ், அவர் கண்ணன் வந்து திரும்பி வந்து பாரிஸ்டரை பார்க்க வரும்போது தெருத்தி அடிக்கிறதுலயே தான் இருப்பார். அந்த சமயத்துல அவங்க அம்மா வரும்போது டக்குன்னு மாறி, வாங்க வாங்க கண்ணன், எப்போ வந்தீங்க, உடம்புலாம் எப்படி இருக்கு, ரொம்ப வேத்து போயிருக்கீங்களே அப்படின்னு அந்த வார் அந்த நிம் அதே ஒரே காட்சியில ரெண்டு விஷயத்த வந்து ரொம்ப அருமையா வெளிப்படுத்தியிருப்பாரு சார். இந்த படத்தை நான் ரொம்ப நுட்பமா பார்த்தேன், ரொம்ப ரசிச்சேன் சார். அதாவது என்னன்னா, ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு வேலை செஞ்சு ஒரு முன்னேறாங்கல்ல, அதனுடைய முன்னேற்றம் வந்து மற்ற ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கௌரவத்தை கொடுக்கும். ஆனா அந்த அந்த கௌரவம் சில பேருடைய பார்வையில வந்து கர்வமா கூட தெரியலாம், சில பேருக்கு ஒரு ஆணவமா தெரியலாம், சில பேருக்கு அது ஒரு வீரமா தெரியலாம். ஆனா இந்த எல்லாத்தையும் சிவாஜி தன்னுடைய வசனத்தினாலையும் முக பாவத்தினாலையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பிளஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த படத்தினுடைய கதையும் கருவை பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி, கரெக்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சேலம் மாவட்டத்துல ஒரு பகுதி. அங்க வந்து ஒரு ஊர்ல ரெண்டு பிரிவு. ஒரு பிரிவு சமத்துவத்துக்காக சண்டை போடுறாங்க, ஒரு பிரிவு தன்னுடைய கௌரவத்துக்காக சண்டை போடுறாங்க. இது வந்து ஒரு கோவில் பிரச்சனையில இது உருவாகுது. அப்படி உருவாகி அது ஒரு பெரிய போராட்டமா வெடிச்சு அதுல பல உயிர் பலிகள்லாம் நடந்தது. அப்போ இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகும்போது எல்லாரும் சொன்னாங்க, கௌரவம் நாங்க பெரிய ஆள், நாங்க தான் வின் பண்ணுவோம்னு ஒரு பகுதி, ஒரு பகுதி எல்லாருக்கும் சமநிலை வேணும்னு ஒரு பகுதி. இந்த கேஸ் அங்க போன உடனே என்னதான் வந்து அந்தஸ்துல பெரியவங்களா இருந்தாலும் கௌரவம் அங்க தோத்துடுச்சு, சமதர்மம் தான் அங்க வின் பண்ணுச்சு. இந்த மாதிரி எப்பவுமே வந்து சமத்துவன்றதுதான் வந்து நிலைக்கணும், கௌரவம் எல்லாம் வந்து ரெண்டாவது தான். அதனால இதுல சமத்துவன்றது வந்து ரொம்ப முக்கியன்றது இந்த படத்தினுடைய முக்கியமான செய்தி.
இந்த படத்துல கடைசியா ஒரு வாசகம் போடுவாங்க, தன்னிலை தாழாமையும் அந்நிலை தாழ்ந்தால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும். ஒரு மனுஷன் வாழும்போது அவன் வந்து மானத்தோட வாழணும். அவன் வாழ்க்கையில அந்த மானம் போற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டால் அவன் அதோட அதுக்கு மேல உயிரோட வாழ்றதுல அர்த்தமே இல்லை. இதுதான் இந்த படத்தோட மெயின் தீம். diso நேயர்களே, இந்த வாரம் நம்ம எடுத்துருக்க கௌரவ படத்துடைய பரிந்துரையை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், காட்சிகள் ஏதாவது இருந்துன்னா நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம diso சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.